நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோடு வாசிக்கு வந்தால் சென்னையிலிருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவன் அவன்தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பழங்கள் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோட இந்த நிகழ்வை தொடங்கும் என்னென்னக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம் ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுஷா தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார் ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தை சொல்லப்படுது ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள் ஏன்னா பித்திருக்காரகான சூரியன்றதுனால இந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம் பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது பித்திருக்களகை வந்து தர்ப்பணம் கொடுப்பது அதுனால் அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த தேய்விரையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்யும் பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம் அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும் அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வையில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும் எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும் மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறந்ததும் வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க மனம் கெடும்போது ஐந்தாம் பாகம் என்று கெட்டால் எடுத்ததுல எல்லாமே தோல்வி சருக்கள்கள் இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும் ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு சாணத்தில் இருக்கும்போதும் இல்லை நீசம் அடையும் போதும் ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு ஆடி அமாவாசை பண்ணியிருப்போம் ஏன்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான் ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரிய நீசம் அடையும் போது நம்ம எமதீபம் எத்துவோம் ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி பலமாக்கி செழுப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும் அதன் மூலியமே நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள் அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம் புரட்டு திருப்பி போடுது நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம் அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும் ஏன்னா பெருமாளே பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார் ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும் இன்றைக்கி நிறைய மன அழுத்தம் மனம் இருக்க மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய அந்த எப்படி சொல்கிறதுனா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும் ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம் சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும் ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும் ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும் அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ஆசையாக பார்க்க போகிறோம் திருவண்ண நட்சத்திரம் இந்த திருவோண நட்சத்திரம் பார்த்திங்கன்னு வச்சிங்கன்னே திருவோண நட்சத்திரக்காரங்க இருக்கிறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப மென்மையான ஏன்னா சந்திரனோட நட்சத்திரம் ரொம்ப மென்மையாக இருப்பாங்க ஆனால் இவங்க பார்த்திங்கன்னா இவங்க மனசில் பார்த்திங்கன்னா நிறைய பெண்களுக்கு இடம் இருக்கும் இவங்க வாழ்க்கையில் மேன்மை இடத்துக்கும் ஒரு பெண்ணு தான் காரணம் இருப்பாங்க வாழ்க்கையில் கீழே போகிறதுக்கு ஒரு பெண்ணு அதுவும் என்னென்னாக்கா குறிப்பாக மனைவி அத்தைன்ற உறவுகள் எல்லாமே இவங்களுக்கு பார்த்திங்கன்னா மேலையும் தூக்கி கீழையும் கீழே விடும் ஸோ அந்த மாதிரி தன்மையில் தான் இருக்குது ஏன்னா இவங்களோட அந்த என்ன சொல்லுவாங்கன்னா மனைவி தான் உலகம் எனக்கூடிய வாழக்கூடிய தன்மை உள்ளவங்க தான் இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அதே தான் மனைவி மூலயமான சில அவமானங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டம் வரும் மனைவியால் ஒரு இழப்பு மனைவியால் ஒரு அவமானம் மனைவியால் பிரச்சனை அதனால் இந்த காலம் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா குறிப்பாக தான் இந்த காலகட்டத்தில் பிரச்சனை பெண்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது பெண்களுக்கு வந்து திருவோணம் நட்சத்திரத்துக்கு பெண்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா கையில் இருக்கக்கூடிய ஒரு ஏதாவது லக்ஸரி பொருள் ஒன்று ஓடையும் அவ்வளோதான் எல்லாம் மாற்றிக்கிட்டால் சரியாயிடும் மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை ஆண்களுக்கு தான் இந்த கணவன் மனைவி உறவில் வந்து ஏதாவது ஒரு சிக்கல் அதனால் என்னென்னாக்கா இந்த ஒரு மாதம் நீங்கள் க திருவண்ணக்காரன கணவன் ஆனீங்கன்னா வாயை வந்து மௌன விரதம் இதுதான் உங்களுக்கான பரிகாரம் இதை செஞ்சு பாருங்கள் வாழ்க்கை சிறப்பாக மேலும் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து ஐஸ்வர்யங்களும் பெறணும்னா முருகர் வழிபாடு செய்யுங்க முருகர் வழிபாடு செவ்வாய்க்கிழமையில் தக்காளி சாதத்தை வச்சு முருகருக்கு வழிபாடு செஞ்சு தானம் பண்ணி பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்து அனைத்து மகிழ்ச்சி சம்பத்து எல்லாமே கிடைக்குங்க வாழ்க்கையை ஒரு வெற்றியை நோக்கி பயணிக்கும் தன்னம்பிக்கை வளரும் உங்கள் வாழ்க்கையில் ஒளிமயமான எதிர்காலமாக இருக்கும் செஞ்சு பாருங்கள் வாழ்க்கை சிறப்புகள்